நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் சிம்சோர் திம்நாத்துக்கு போய் திம்நாத்திலே வெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு திரும்ப வந்து தன் தாயையும் தகப்பனையும் நோக்கி ஒரு பெண்ணை கண்டேன் அவளை எனக்கு கொள்ள வேண்டும் என்றான் அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி நீ போய் விருத்த சேதனமில்லாத வெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கொல்ல வேண்டியதென்ன உன் சகோதரரின் குமாரத்திகளிலும் எங்கள் ஜன மனைத்திலும் பெண்ணில்

இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான் ஆனாலும் தான் செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை அவன் போய் அந்த பெண்ணோட பேசினான் அவள் சிம்சோனின் கண்ணுக்கு பிரியமாயிருந்தாள் சில நாளைக்கு பின்பு அவன் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான் இதோ சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேனீக் கூட்டமும் தேனும் இருந்தது அவன் அதை தன் கைகளில் எடுத்து சாப்பிட்டு கொண்டே நடந்து தன் தாய் தகப்பனிடத்தில் வந்து அவர்களுக்கும் கொடுத்தான் அவர்களும் சாப்பிட்டார்கள் ஆனாலும் தான் தேனை சிங்கத்தின் உடலிலே எடுத்ததை அவர்களுக்கு அறிவிக்கவில்லை அவன் தகப்பன் அந்த பெண் இருக்கும் இடத்தில் போன போது வழக்கம் அவர்கள் அவனை அவனோட கூட இருக்கும்படி முப்பது தோழரை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள் சிம்சோன் அவர்களை நோக்கி ஒரு விடுகதையை உங்களுக்கு சொல்லுகிறேன் அதை நீங்கள் விருந்து நாளைக்குள்ளே கண்டுபிடித்து எனக்கு விடுவித்தால் நான் உங்களுக்கு முப்பது துப்பட்டிகளையும் முப்பது மாற்று வஸ்திரங்களையும் கொடுப்பேன் அதை எனக்கு விடுவிக்காதே போனால் நீங்கள் எனக்கு முப்பது துப்பட்டிகளையும் முப்பது மாற்று வஸ்திரங்களையும் கொடுக்க வேண்டும் என்றான் அதற்கு அவர்கள் உன் விடுகதையை சொல்லு நாங்கள் அதை கேட்கட்டும் என்றார்கள் அப்பொழுது அவன் பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது என்றான் அந்த விடுகதை அவர்களால் மூன்று நாள் மட்டும் விடுவிக்க கூடாதே போயிற்று ஏழாம் நாளிலே அவர்கள் சிம்சோனின் பெண் சாதியை பார்த்து உன் புருஷன் அந்த விடுகதையை எங்களுக்கு விடுவிக்கும்படிக்கு நீ அவனை நயம் பண்ணு இல்லாவிட்டால் நாங்கள் உன்னையும் உன் தகப்பன் வீட்டையும் அக்கினியால் சுட்டரித்து போடுவோம் எங்களுக்குள்ளவைகளை மறைத்துக் கொள்ளவா எங்களை அழைத்தீர்கள் என்றார்கள் அப்பொழுது சிம்சோன் என் பெண் அவனுக்கு முன்பாக அழுது நீ என்னை நேசியாமல் என்னை பகைக்கிறாய் என் ஜனங்களுக்கு ஒரு விடுகதையை சொன்னாய் அதை எனக்காவது விடுவிக்கவில்லையே என்றாள் அதற்கு இதோ நான் என் தாய் தகப்பனுக்கும் அதை விடுவிக்கவில்லையே உனக்கு அதை விடுவிப்பேனோ என்றான் விருந்து ஏழு நாளும் அவள் அவன் முன்பாக அழுது கொண்டே இருந்தாள்

மேல் இறங்கினதினால் அவன் அஸ்கலோனுக்கு போய் அவ்வூராறில் முப்பது பேரை கொன்று அவர்களுடைய வஸ்திரங்களை உரிந்து கொண்டு வந்து விடுகதையை விடுவித்தவர்களுக்கு அந்த மாற்று வஸ்திரங்களை கொடுத்து கோபம் மூண்டவனாய் புறப்பட்டு தன் தகப்பன் வீட்டுக்கு போய்விட்டான் சிம்சோனின் பெண் சாதியோ என்றால் அவனுடைய தோழரில் அவனோட ஸ்நேகமாயிருந்த ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாள்